ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம், அதுலதான் ஒரு மிகப்பெரிய அதிசயம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அணு. சரியா? அணு அப்படின்னா என்னன்னா, அணு அப்படின்றது ஒரு அணுக முடியாத ஒரு மிகச்சிறிய துகள் அப்படின்னு பொருள். சரியா? அணுக்குள்ள சரி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் மூணு இருக்கு இல்லையா? சோ புரோட்டானும் நியூட்ரானும் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அணுக்கருவுல இருக்கும். எலக்ட்ரான்கள் என்ன பண்ணும்? அணுக்கருவை சுத்தி வட்டப்பாதையில இருக்கும். சரியா? அப்ப புரோட்டானுக்கு என்ன மின்சுமை இருக்கும்னு பாத்தீங்கன்னா நேர்மின் சுமை, எலக்ட்ரானுக்கு எதிர்மின் சுமை இருக்கும், நியூட்ரானுக்கு மின்சுமை அற்றது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி புரோட்டானை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரூதர்ஃபோர்ட். அதே மாதிரி எலக்ட்ரானை கண்டுபிடிச்சவர் ஜே ஜே தாம்சன், நியூட்ரானை கண்டுபிடிச்சவர் ஜேம்ஸ் சாட்விக். ஓகேவா? சோ இதுதான் ஒரு பொருளோட அணு. சரியா? அணுவோட அடிப்படை அமைப்பு இதுதான். எல்லா பொருளுக்குமே என்னவா இருக்கு? அடிப்படையா இருக்கு. சோ இந்த மாதிரியான சயின்ஸ் ஷார்ட்ஸுக்கு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சோ நான் ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், அது கமெண்ட்ல நீங்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகேவா? அணுக்கரு சொன்ன இல்லையா, அணுக்கருவின் தந்தை யாரு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, thank you.